டேய், இங்க என்னடா சத்தம்? யாரா கூட பேசிக்கிற?
நாங்கதாம்மா.
ஓ, பிச்சைக்காரனுங்களா? இப்ப கும்பலா வரதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, பிச்சைக்காரங்க தான். உன் புள்ள வந்ததும் நோட்டை எடுத்து போட்டு ஐநூறு ரூபாய் அதை கணக்கு போட்டு எழுதிங்கிறான்.
ஏய், யாரு கேட்டா காசு போட்ட? அஞ்சா பத்தா போடுறது ஐநூறு ரூபாய் போட்டுக்கிற.
அம்மா, அவன் ஐநூறுரூவா போட்டேன்னு சொன்னோடனே நம்புறியா? நம்ம வீட்டுல ஏதுமா ஐநூறுரூவா? நீ என்னைக்காவது இல்லைன்னா குடுத்துக்கிறியா ஐநூறுரூவா?
ஒரே நாள்ல ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு கூட்டின்னு வந்துட்டு பிச்சைக்கார ரேஞ்சுக்கு ஆக்கிட்டீங்களாடா. இனிமே வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்திடுவேன்.
என்ன பாத்தியா, சாணி கட்டி மூஞ்சில ஊத்துமாமா? இந்த பாரு, சாணிக்கும் நம்மளுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குது. அதை வச்சுதான் இன்னைக்கு ஒரு பொழப்பு நடத்தணும்.
டேய் பேபி, பந்தத்தை வசூல் பண்றதை பாடுறானா சாணிக்கு இது பந்தங்குது நீங்கிற நல்லா கட்டுறா.
ஓ ஓ
ஏய் கொசு முட்டை, என்ன கிரிஞ்சு comedy பண்ணிட்டு இருக்கிற?
அப்படியாச்சும் காண்டாயி நீ ஒரு ரூபா போட்டுருவான்னு தான் பாக்குறேன்.
அவ்வளவு பெரிய காசுக்கு ஏன் போல எங்க போவான்?
டேய் பேபி, ஒரு ரூபாய் இல்லைந்து வராதுங்க.